வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை மேல்மருவத்தூரிலிருந்து முதுகரை வழியாக மதுராந்தகம் செல்லுகின்ற சாலை. இந்த சாலையில்தான் பிரிண்டேஜாக கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இதுதான் இந்த ப்ராப்பர்ட்டியுடைய பிரிண்டேஜ் பாருங்கள். ஒரு நானூறு அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான பிரிண்டேஜை கொண்டு இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஃபுல்லாக தார் ரோடு தான். தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த இடம்தான். இது முழுவதுமாக புஞ்சை நிலம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், இது வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடம்தான். இந்த பகுதியிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் மேல்மருவத்தூர், மதுராந்தகம், ஈசிஆர், பவுஞ்சூர் என்ற அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வசதிகள் கொண்ட பகுதியாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. ஒரு ஒரு சென்டர் பிளேஸாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கிணறுகள் உள்ளது. இது இது ஒரு கிணறு தான். எவ்வளோ மேலேயே தண்ணீர் இருக்குது பாருங்கள். தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் ஒரு இடம்தான் இந்த இடம். அனைத்து மரங்களும் மற்றும் அனைத்து விவசாய பயிர்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்திங்கன்னா ஆறரை ஏக்கர், ஆறு ஏக்கர் ஐம்பது சென்டு. ஒரு சென்டுடைய விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரம். ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஐந்து லட்சம். நெகோஷியபிள் தான். நம்ம பேசலாம், நம்ம பேசி முடிக்கலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க. மீதமுள்ள ஒரு மூன்றரை ஏக்கரில் தர்பீஸ் போடுறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுருக்காங்க. தர்பீஸ் நடவு நட்டிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. எந்த சூழ்நிலையும் தண்ணீர் பஞ்சமே இந்த இடத்துல இருக்காது. ஒரு பாதுகாப்பான பகுதி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் இருக்குது.
பாருங்கள், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதுதாங்க சொட்டு நீர் பாசனம் மூலம் தர்பீஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக ஒரு மூன்றரை ஏக்கர் தர்பீஸ் போட்டிருக்காங்க. நம்ம இன்னொரு கிணறு சொன்னல, அந்த கிணறை பார்க்கலாம் வாங்க. இந்த இடம்தான் இந்த கிணறு பாருங்கள். இவ்வளோ மேலேயே தண்ணீர் இருக்குது பாருங்கள். இரண்டு கிணறு ஒரு சர்வீஸ் இருக்கின்றது இந்த இடத்துல. இந்த இது எல்லாமே அந்த ப்ராப்பர்ட்டியில் அடக்கம்தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. விவசாயம் செய்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் அல்லது ஃபார்ம்லேண்ட் அமை அமைக்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த இடத்தை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. பாருங்கள், ஒரு நல்ல மேடான பகுதிங்க. இந்த இடத்துல நம்ம வீடு கட்டி கூட குடியேறலாம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இது போன்ற இடம் இருப்பதை தெரியப்படுத்தி, நிலம் தேவை என்றால் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.